நவம்பர் இருபது. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. விலையேறப்பெற்ற விளைவு. இன்றைய வேத வாசிப்பு நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் வசனங்கள் பனிரெண்டு முதல் இருபத்து இரண்டு வரை. தன் மதிகேட்டில் திரியும் மதியீனனுக்கு எதிர்ப்படுவதை பார்க்கிலும் குட்டிகளை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவது வாசி. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போலிருக்கும். ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளியாக்குகிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். ஞானத்தைக் கொள்ளும்படி மூடன் கையிலே ரொக்கம் என்னத்திற்கு? அதின்மேல் அவனுக்கு மனமில்லையே. சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். புத்தியீனன் தன் சிநேகிதனுக்கு முன்பாக கையடித்து கொடுத்து பிணைப்படுகிறான். வாது பிரியன் பாதகப் பிரியன் தன் வாசலை உயர்த்தி கட்டுகிறவன் அழிவை நாடுகிறான். மாறுபாடான இருதயமுள்ளவன் நன்மையை கண்டடைவதில்லை. புரட்டு நாவுள்ளவன் தீமையில் விழுவான். மூடபுத்திரனை பெறுகிறவன் தனக்கு சஞ்சலம் உண்டாக அவனை பெறுகிறான். மதியீனனுடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சி இல்லை. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப் பண்ணும். குறிப்பு வசனம்: மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். நீதிமொழிகள் பதினேழு இருபத்து இரண்டு. மூன்று வருடங்களாக ஒவ்வொரு பள்ளி நாளிலும் ஆசிரியை காலின் பள்ளி பேருந்திலிருந்து பிள்ளைகள் இறங்கும் போது வித்தியாசமான உடைகள் அல்லது முகமூடிகளை அணிவித்து அவர்களை வரவேற்கிறார். பேருந்து ஓட்டுநர் உட்பட பேருந்தில் உள்ள அனைவரின் நாளையும் இது பிரகாசமாக்குகிறது. அந்த பேருந்தின் ஓட்டுநர் பேருந்தில் பயணிக்கும் குழந்தைகளுக்கு அது மகிழ்ச்சியை தருகிறது, அது ஆச்சரியமான ஒரு செய்கை, அது எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிறார். பிள்ளைகளும் அதை ஆமோதிக்கின்றனர். காலின் குழந்தைகளை பராமரிக்க தொடங்கிய போது இதுவும் தொடங்கியது. பெற்றோரை பிரிந்து புதிய பள்ளிக்குச் செல்வது எவ்வளவு கடினம் என்பதை அறிந்த அவர் குழந்தைகளை வித்தியாசமான உடையில் வரவேற்று வாழ்த்தத் தொடங்கினார். மூன்று நாட்கள் அவ்வாறு செய்த பின்பு பிள்ளைகளும் அதை விரும்ப ஆரம்பித்தனர். எனவே காலின் அதை தொடர்ந்து செய்தார். இது சிக்கன கடைகளில் நேரத்தையும் பணத்தையும் முதலீடு செய்வது போல விலைமதிப்பற்ற விளைவையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்தது என்று ஒரு நிருபர் விவரிக்கிறார்.
மிகவும் ஞானமான ஆலோசனையை உள்ளடக்கிய புத்தகத்தின் ஆசிரியரான சாலமோன் தன் மகனுக்கு ஒரு தாய் ஆலோசனை கொடுப்பது போல ஒரே வரியில் மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும் என்று சொல்லுகிறார். மன மகிழ்ச்சி என்னும் தாய் தன்னுடைய அனைத்து குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சியை தருவதின் மூலம் நொறுங்குண்ட ஆவிகளை அவள் தடுக்க விரும்பினாள். உண்மையான மற்றும் நிலையான மகிழ்ச்சியின் ஆதாரம் தேவன் நமக்கு தந்தருளிய பரிசுத்த ஆவியானவரே. சோதனைகளை எதிர்கொள்வதற்கான நம்பிக்கையையும் பலத்தையும் வழங்கும் மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு நாம் கொடுக்க பிரயாசப்படும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு மகிழ்ச்சியை தர யார் என்ன செய்தார்கள்? அதன் விளைவு என்னவாக இருந்தது? அன்பான தகப்பனே, எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததற்காய் நன்றி. அதை மற்றவர்களுக்கும் பகிர எனக்கு உதவி செய்யும். ஆமென்.